திடீர்னு ஒரு மகாவிஷ்ணு அவதாரம் வந்தது ஓ இதுக்காக தான் இந்த கூட்டம் போட்டிருக்காங்க ஏன்னா பத்து அவதாரம் முடிஞ்சுது அது பத்தாவது அவதாரம் நடந்துகிட்டு இருக்குது அது எப்போ முடியும்னு தெரியாது என்று சொல்லி கொண்டிருக்கும் போது ஒரு குட்டி அவதாரம் இப்படி வந்து பேசிச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள் இன்னும் இப்படி பல அவதாரங்கள் இருக்கு நம்ம ஊரில் அவதாரம்னா அது நல்லது இல்லை என்பது நம்ம ஆட்சி தானே நடக்குது அதனால அது தப்பில்லை இல்ல அப்படின்னு சொல்லுவது அல்ல இல்ல நாங்க வேணும்னு தான் இறக்கி விட்டோம் அப்படின்னு பேசுறதுக்கு நம்ம பிஜேபி காரணம் இல்ல நாம இந்த கொள்கையை தந்தை பெரியாரை பேரறிஞர் அண்ணாவை முத்தமிழறிஞர் கலைஞரை கண்டு வளர்ந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில் இது மாதிரி சில பிழைகள் நடக்குதுன்னா அதை தன்னுடைய ஆட்சிக்கே சுட்டிக்காட்டுகிற காட்டுகிற இடித்துரைக்கிற கொள்கையாளர்களை கொண்ட இந்த மண்ணுங்கிறதுனால தான் இது இவ்வளவு வேகமாக வெடித்தது அதற்கு அந்த ஆர் எஸ் எஸ் பாதிக்காத நல்ல ஆரோக்கியமான மனநிலை உடைய பக்தியும் உள்ள பெற்றோர் கூட யாருங்க இந்த மாதிரி பசங்களை எல்லாம் விட்டது பள்ளி குழந்தைகளுக்கு நீ ஏன் இப்படி பிறந்த தெரியுமா நீ போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் என்று பள்ளிகளில் பேச அனுமதித்தால் என்ன நடக்கும் அவங்களுக்கு குறியே நம்ம படிக்கிறது தான் நம்ம படிக்க கூடாது படிப்பை விட நீ மாடு மேய்க்க போன்னு ஒருத்தர் பேசுறாரு சமோசா கடவைன்னு ஒருத்தர் பேசுறாரு பக்கோடா போடுன்னு ஒருத்தர் பேசுறாரு துணி துவைக்க போன்னு ஒருத்தர் பேசுறாரு இவங்க எல்லாம் அப்படியே போட்டீங்கன்னா ஒரே சங்கிலியில வருவாங்க அந்த சங்கிலியில லீய கட் பண்ணீங்கன்னா சங்கில வந்து சேருவாங்க அடிப்படை கடமைகள் பிரிவின்படி அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதற்கும் அதற்கு எதிரான செயல்கள் நடக்கும் பொழுது ஒரு அரசு அரசியல் சட்டத்திற்கு ஏற்ப எப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு செயல்பட்ட திராவிட முன்னேற்றக் கழக அரசை பாராட்டியும் நடைபெறுகின்ற இந்த சிறப்புமிக்க பொதுக்கூட்டத்தில் தலைமையேற்றிருக்கின்ற மாணமிகு தோழர் அண்ணாமலை அவர்களே சிறப்புரையாற்றவிருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களே துணை தலைவர் கவிஞர் அவர்களே பொருளாளர் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கழக பொறுப்பாளர்களே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பாளர்களே அருமை சகோதரிகளே அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியில் மிக முதன்மையாக பேச வந்திருக்கக்கூடிய சிறப்புரையாற்றவிருக்கின்ற ஆசிரியர் அவர்களுடைய உரையை நாம் அனைவரும் கேட்பதோடு இன்றைக்கு ஊடகங்கள் மூலமாக உலகம் முழுவதும் அந்த கருத்துக்கள் கொள்ளு கொண்டு செல்லப்பட வேண்டும் ஏனென்றால் ஒரு ஆபத்து வந்த பிறகு தடுப்பவர்கள் காவல்துறையினர் ஆனால் ஆபத்து வருவதற்கு முன்னால் அதனை எச்சரிக்கை கொடுப்பவர்கள் பகுத்தறிவாதிகள் திராவிடர் கழகத்தினர் நிகழ்ச்சிகள் நடக்கிறது என்பது பொதுவாகவும் பரவலாகவும் மக்களுக்கு தெரியாது ஆனால் இப்படி நடக்கிறது என்கிற ஒரு செய்தியும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை குறித்த சில விளைவுகளையும் கேள்விப்பட்ட உடனேயே நாம் இன்றைக்கு உடனடியாக இந்த மூட நம்பிக்கை எதிர்ப்பு பிரச்சாரத்தை அதுவும் அரசியல் சட்டப்படி இது நம்முடைய அடிப்படை கடமை ஒரு குடிமகனுடைய அடிப்படை கடமை அறிவை வளர்ப்பது பகுத்தறிவு மனப்பான்மையை வளர்ப்பது கேள்வி கேட்கிற அறிவை வளர்ப்பது பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை மூட நம்பிக்கைகளை ஒழிப்பது இவையெல்லாம் அரசியல் சட்டப்படி ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கடமை என்பதை விளக்கி சொல்லுவதற்காக நூறு கூட்டங்களை திராவிடர் கழகம் நடத்தி இருக்கிறது ஆசிரியர் அவர்கள்தான் உடனடியாக இந்த கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்று அறிவித்தார்கள் அப்ப மக்களுக்கு திடீர்னு ஒரு கேள்வி எதுக்கு திடீர்னு இப்ப மூட நம்பிக்கையை பத்தி கூட்டம் போடுறீங்க ஏன் மறுபடி திடீர்னு இதை பேசுறீங்க என்று கேட்பார்கள் திடீர்னு ஒரு மகாவிஷ்ணு அவதாரம் வந்தது ஓ இதுக்காக தான் இந்த கூட்டம் போட்டிருக்காங்க ஏன்னா பத்து அவதாரம் முடிஞ்சுது அது பத்தாவது அவதாரம் நடந்துக்கிட்டு இருக்குது அது எப்போ முடியும்னு தெரியாது என்று சொல்லிக்கொண்டிருக்கும் போது ஒரு குட்டி அவதாரம் இப்படி வந்து பேசிச்சு அப்படின்னு எல்லாம் பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள் இன்னும் இப்படி பல அவதாரங்கள் இருக்கு நம்ம ஊர்ல அவதாரம்னா அது நல்லது இல்லை வந்து குறஞ்சிருக்கு பாரு அவதாரம் மாதிரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க யாராவது அவதாரம் இருக்கு நம்ம வீட்டில் ஒரு புராணம் எழுதலாம் அப்படின்னு கும்பிட போறது இல்லை ஏன்னா அவதாரம்னாலே நமக்கு சரி வராது அவதாரம்னாலே நமக்கு எதிரானது அப்படி ஒரு பேரை சூட்டிக்கொண்டு இது ஒரு தனி நபர் அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை அவர் ஒரு தனி நபர் இவரை போல பல பேர் இன்றைக்கு பள்ளிகளை குறிவைத்து இறக்கி விடப்பட்டிருக்கிறார்கள் அதுதான் ஆபத்து அந்த ஆபத்தினுடைய ஒரு அடையாளம் தான் கையில் வெளியில் கட்டி வந்தா உடம்புக்கு பிரச்சனை கட்டி இல்லை உள்ள எங்கேயோ இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அது சீழ் பிடிக்குது அந்த சீழ் பிடிச்சது தான் வெளியே கட்டியா வருதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க அப்போ உள்ள எங்க இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு எங்க கிருமி தொற்று இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான வெளிப்புற தான் இந்த நம்முடைய அரசு பள்ளிகள் இரண்டு பள்ளிகளில் நடந்திருக்கிற இந்த கேவலமான ஒரு நிகழ்ச்சி நமக்கு தெரியாம பல நூறு பள்ளிகளில் இது நடக்கலாம் இன்னைக்கு ஒரு ஒரு வீடியோ வருது அரசு பள்ளியில் ஒரு ஆயிரம் பிள்ளைங்களை உட்கார வச்சு ஒருத்தர் வந்து கட்டம் போட்டு அறிவியல் பாடம் நடத்துறாரு என்ன கட்டம்னா இது ராசி கட்டம் இது மேஷ ராசி இது இந்த ராசி இது அரசு பள்ளியில யார் இவங்களை உள்ள விடுறது அவங்க எப்படி உள்ள வர்றாங்க என்பதே தெரியாமல் எப்படி கரையா புத்து வந்துகிட்டு இருந்தா வீட்டுல திடீர்னு ஒரு நாள் பார்ப்போம் கீறி கீரி பார்த்தா எங்கயோ போயிருக்கும் அது ஓ இவ்வளோ தூரம் கரையான் வந்திருக்குதா அப்படிங்கிறது என்னைக்காவது நமக்கு தெரியுது இப்போ ஆரம்ப கட்டத்தில் ஒரு சில இடங்களில் இந்த கரையான அரிப்பு ஏற்படும் போதே கண்டுபிடித்திருக்கிறோம் அதுக்கு நம்ம வந்து முதல்ல இது ஒரு மகிழ்ச்சி அடைய வேண்டிய செய்தி ஏன்னா உடம்புக்கு என்ன பிரச்சனை என்று முதல்ல தெரிந்து விட்டது இரண்டாவது இதற்கு வந்த எதிர்வினை இது தந்தை பெரியார் உழைத்த மண் தந்தை பெரியார் பக்குவப்படுத்திய மக்கள் பக்தி வேற கல்வி வேற பக்தி வேற ஒழுக்கம் வேற பக்தி வேற ஆட்சி வேற இதை இந்த வேறுபாட்டை புரிந்த தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு காட்டிய எதிர்வினை உலகத்தில் எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டார்கள் தோழர்களே ஒரு கொள்கை சார்ந்த இயக்கம் திராவிடர் கழகம் பேசுகிறது என்று சொன்னால் அந்த கொள்கைக்கு ஆபத்து வரும்போது அது மக்களுக்கான ஆபத்து அதை எடுத்து பேசுகிறது இன்றைக்கு இந்த செய்தியை ஊடகங்கள்ல போட்டு இது எப்படி நடக்கலாம் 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 என்று கேட்டு கொந்தளித்த தொண்ணூறு சதவீதம் பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு பெருமையோடு பாராட்டுகளோடு இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஏன்னா ஒரு இயக்கம் என்பது நம்ம ஆட்சி தானே நடக்குது அதனால அது தப்பில்லை இல்லை அப்படின்னு சொல்லுவது அல்ல இல்ல நாங்க வேணும்னு தான் இறக்கி விட்டோம் அப்படின்னு பேசுறதுக்கு நம்ம பிஜேபி காரணம் இல்லை நாம இந்த கொள்கையை தந்தை பெரியாரை பேரறிஞர் அண்ணாவை முத்தமிழறிஞர் கலைஞரை கண்டு வளர்ந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியில் இது மாதிரி சில பிழைகள் நடக்குதுன்னா அதை தன்னுடைய ஆட்சிக்கே சுட்டி காட்டுகிற இடித்துரைக்கிற கொள்கையாளர்களை கொண்ட இந்த மண்ணுங்கிறதுனால தான் இது இவ்வளவு வேகமாக வெடித்தது அதற்கடுத்த செய்தி இதை பார்த்த பக்தியுள்ள மக்களே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை பரவாயில்லைங்க அவர் பாவ புண்ணியந்தால பேசுறாரு அப்படின்னு பேசுறவன் பூரா ஆர் காரங்க அதனுடைய பாதிப்புல தொற்று ஆளானவங்க என்று புரிந்து கொள்ளலாம் அந்த ஆர்எஸ்எஸ் எஸ் பாதிக்காத நல்ல ஆரோக்கியமான மனநிலை உடைய பக்தியும் உள்ள பெற்றோர் கூட யாருங்க இந்த மாதிரி பசங்களை எல்லாம் ஸ்கூலுக்குள்ள விட்டது இந்த கேள்வியை தான் முதலில் கேட்கிறார்கள் அதுவும் பெண் குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்துல எப்படி இவர் உள்ள வந்தாரு இந்த கேள்வி அவர் பேசுகிற பேச்சு இன்னைக்கு பெரிய அலையை எதிர்ப்பை புயலை கிளப்பிவிட்ட மருத்துவர் தீபக் அவர்கள் அவர் வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவர் மருத்துவர் மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் அவர் இதை எடுத்து அவரை போல பல மாற்றுத்திறனாளிகளுடைய அமைப்புகள் இதை இன்னைக்கு புகார் கொடுத்துருக்காங்க அப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா உங்க வீட்ல ஒரு குழந்தை ஏதோ ஒரு குறையோடு பிறந்தால் இன்னைக்கு சொல்றோம் அந்த குழந்தை மனம் நோகாம நடந்துக்கங்க அன்னைக்கு இந்த அறிவெல்லாம் கிடையாது அப்ப பேசலாம் ஆனா இன்னைக்கு அந்த குழந்தைக்கு துணிச்சலை கொடுங்க அவங்களுக்கு வந்து ஆங்கிலத்துல டிசேபிள்ட் அப்படின்னு சொன்னாங்க அதை ஊனமுற்றோர் அப்படின்னு தமிழ்ல கொண்டு வந்தோம் அதுக்கு பிறகு பிசிக்கலி சேலஞ்சு விஷுவலி சேலஞ்சு அப்படின்னு ஆங்கிலத்துல சொற்களை கொண்டு வந்தாங்க அதாவது ஒரு சவால் அவர் கண்ணுக்கு விடப்பட்ட சவால் அவர் காலுக்கு விடப்பட்ட சவால் அதான் அதுக்கு பொருள் ஆனா அதுக்கு மாற்றுத்திறனாளி என்கிற பெயரை வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் மாற்றுத்திறனாளி ஏன்னா ஒருத்தருக்கு கண்ணு தெரியாது ஆனா அவருக்கு காது நல்லா கேக்கும் அவருக்கு வாசனை அப்படி தெரியும் ஒருத்தருக்கு ஒரு கை சரியா வரலன்னா அடுத்த கை அந்த வேலையும் சேர்த்து செய்யும் அதை நம்மால செய்ய முடியாது அதனால அவங்களுக்கு பேரு அப்புறம் இங்கிலீஷ்ல சொல்றாங்க திறனாளிகள் என்கிற அந்த பெயரை தமிழுக்கு கொடுத்தவர் கலைஞரவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அறிவை மக்களுக்கு வளர்க்கிற ஒரு சூழலில் பள்ளி குழந்தைகளுக்கு நீ ஏன் இப்படி பிறந்த தெரியுமா நீ போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் என்று பள்ளிகளில் பேச அனுமதித்தால் என்ன நடக்கும் அவங்களுக்கு குறியே நம்ம படிக்கிறது தான் நம்ம படிக்க கூடாது படிப்பை விட நீ மாடு மேய்க்க போன்னு ஒருத்தர் பேசுறாரு சமோசா கடைவை ஒருத்தர் பேசுறாரு பக்கோடா போடுன்னு ஒருத்தர் பேசுறாரு துணி துவைக்க போன்னு ஒருத்தர் பேசுறாரு இவங்க எல்லாம் அப்படியே போட்டிங்கன்னா ஒரே சங்கிலியில் வருவாங்க அந்த சங்கிலியில் லீய கட் பண்ணீங்கன்னா சங்கியில வந்து சேருவாங்க அதுக்கு எதிராக அறிவு பிரச்சாரத்தை எடுத்து சொல்லுகிற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் அப்படின்னா பாடம் நடத்துகிறவர்னு பொருள் அதான் பாடம் விடுதலை பத்திரிகைக்கு ஆசிரியர் மட்டுமல்ல இந்த சமூகத்திற்கு எந்த வகுப்புக்கு தேவையோ அந்த பாடத்தை நடத்தக்கூடிய திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த கருத்தை மிக முதன்மையானதாக இன்றைக்கு பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் இன்றைக்கு அரசையும் பாராட்டி ஐயா அவர்கள் ஆற்றுகிற உரையை அனைவரும் கேட்போம் தெளிவு பெறுவோம் இந்த கருத்துக்களை பரப்புவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்